வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெப்பரை வந்து எப்படி வந்து எனர்ஜைஸ் பண்ணலாம். நம்ம கடுக்காயை பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு கடுக்காயில் மற்றதனுடைய எனர்ஜியை வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம், அதோடு கூட மிக்ஸ் பண்ணுறது கிடையாது நம்மளது எதுவுமே, அதோட கூட அந்த இன்ஃப்யூஸ் பண்ணுறது, மற்ற ஹேர்ப்ஸை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு கடுக்காவும் அப்படி தான் பார்த்தோம். அதே மாதிரி பெப்பரை வந்து எப்படி வந்து அது எந்தெந்த மூலிகையோடு நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணணும், அப்போ பெப்பருக்கு வந்து இதனுடைய பவர் வந்து எப்படியெல்லாம் ஏறும் அப்படின்றத பற்றி மட்டும் பார்க்கலாம். இன்றைக்கி பெப்பரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட வீட்லேயே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பெப்பர் ஆல்கலைன் பெப்பர் ஆகிடும். இது வந்து கூட நம்ம மிக்ஸ் பண்ணுற ஹேர்ப்ஸ்னால வந்து அதோடு கூட இன்ஃப்யூஸ் ஆகும். அப்போ என்னன்னா பெப்பருக்கே இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்துடும். இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெப்பர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வீட்டில் பெப்பர் எடுத்துக்கிட்டு சுண்ணாம்பு தண்ணி, ஆக்சுவலாக இது வந்து நம்ம கட்டை அடுப்பில் தான் செய்யணும். ஆனால் வந்து கட்டை அடுப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து மண் பாத்திரத்தை வந்து குக்கர் அடுப்பு மேலே வச்சு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கேஸ் அடுப்பில் வச்சு கூட பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 100 கிராம்ஸ் அந்த மாதிரி, வீட்டில் 1/4 கிலோ அப்படி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியானதாக இருக்கும் அது. இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், ஒரு மண் குடுவை எடுத்துக்கணும். இந்த மண் குடுவையில் வந்து சுண்ணாம்பு தண்ணி, சுண்ணாம்பை கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றி அதுக்கு மேலே ஒரு ஒயிட் துணியில் வந்து வேடு கட்டிட்டு அது மேலே வந்து பெப்பர் நீங்கள் 100 கிராம்ஸோ இல்லை 150 கிராம்ஸோ 250 கிராம்ஸ் 1/4 கிலோ எவ்வளவோ போட்டுக்கோங்க. எவ்வளோ அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வரும் நம்மளுக்கு, அவ்வளோதான். அதை மேலே வந்து போட்டுருங்க வேடு கட்டிட்டு. அதை போட்டுட்டு மேலே வந்து ஒரு இட்லி பிளேட் இருக்கும் இல்லைங்களா, டூம் மாதிரி, அதை வந்து வச்சுடுங்க. இது என்னாகும், கீழே எரிஞ்சு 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 இந்த சுண்ணாம்பு தண்ணி ஆவியாகி ஆவியாகி அந்த பெப்பரில் வந்து இந்த படியும். புரியுதுங்களா? இது நல்லா சுண்ணாம்பு தண்ணியெல்லாம் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், எடுத்து அந்த பெப்பரை எடுத்து வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாளும் நல்லா காஞ்சிடணும். அது காஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும், அடுத்த நாளைக்கு கோகோனட் வாட்டர், that is கோகோனட்னா இளநீ தண்ணியை வந்து இதே மாதிரி அந்த மண் பாத்திரத்தில் வந்து இளநியை ஒடிச்சு ஊற்றி இளநீ கொதிக்க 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 இளநியோடைய ஆவியாகி இந்த பெப்பரில் வந்து படும். இதே மாதிரி இப்போது மூணாவது என்ன பண்ணணும்னா, குப்பைமேனி சாறு. குப்பைமேனி சாறு எடுத்து அதே மாதிரி அந்த மண் பாத்திரத்தில் போட்டு மேலே ஏடு கட்டி இந்த இப்போது சுண்ணாம்புலேயும் கோகோனட் வாட்டர்லேயும் இன்ஃப்யூஸ் ஆன ஒரு பெப்பர் இருக்கு இல்லையா, அந்த பெப்பரை வந்து மேலே போடணும். போடும்போது குப்பை மேனியில் உள்ள சத்துக்கள் எல்லாமே ஆவியாகி அது வந்து மேலே இருக்கக்கூடிய பெப்பரில் வந்து படியும், இன்ஃப்யூஸ் ஆகிடும். இப்போ மறுபடியும் அதை எடுத்து வெயிலில் வச்சு நாலாவது என்ன பண்ணுவோம்னா, வெத்திலை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த சாறு மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த சாறு மட்டும் ஊற்றி நீங்கள் அடுப்பில் வச்சு நீங்கள் கொதிக்க விடும்போது இந்த வெத்திலையில் உள்ள சாரத்தின் எல்லாமே வந்து என்ன ஆகும், இந்த பெப்பருக்கு சாரம் ஊற்றப்பட்டுடும். நம்ம கடுக்காயில் வந்து நாலாவது வந்து பிரம்மதண்டி இலை போடுவோம். மற்ற மூணும் சேம் தான், சுண்ணாம்பு, கோகோனட் வாட்டர், குப்பைமேனி மூணும் சேம் தான். நாலாவது வந்து கடுக்காயில் பிரம்மதண்டி இலைன்னு போடுவோம், இலை சாறு போடுவோம். பெப்பரில் வந்து வெத்திலை சாறு போடுறோம். இவ்வளோதான் வித்தியாசம். இந்த 4 ஐட்டமால் நம்ம வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த பெப்பர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஹெர்பல் பெப்பராகவே மாறிடும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, பெப்பரில் வந்து என்னெல்லாம் இருக்குது பார்த்தோம் அப்படின்னா, நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, potassium, iron, folate, magnesium, vitamin C, A, C, vitamin A, vitamin B6 இருக்குது இதில். இப்போ வந்து இதில் அயோடினும் இருக்குது, தயமின் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. இதெல்லாம் ஆல்ரெடி பெப்பரில் இருக்குது. இதுக்கு நம்ம 4 விஷயங்கள் நம்ம கூட சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. சுண்ணாம்பு தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். சுண்ணாம்பு தண்ணியில் என்ன இருக்குது? கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது. இது வந்து மறுபடியும் அந்த பெப்பரோட கலக்கும்போது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக ஆகிடும் இந்த பெப்பர், மருந்து மாதிரி ஆகிடும் இந்த பெப்பர். அப்புறமா வேறு என்ன போடுறோம், நம்ம கோகோனட் வாட்டர் போடுறோம். That is இளநீ வந்து போடுறோம் இல்லைங்களா, இளநீ தண்ணி. இந்த இளநீயில் என்னெல்லாம் இருக்குது? பொட்டாசியம் இருக்குது, பொட்டாசியம் ரிச், அது கிட்னிஸ்க்கு ரொம்ப நல்லது, அது இருக்குது, கால்சியம் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது, magnesium, iron, iodine, chlorine, sulphur, அப்புறம் வந்து வைட்டமின் B1, B2, B5 இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பொட்டாசியமும் இருக்குது இல்லையா இதில். இவ்வளோ விஷயங்களும் இப்படியே வந்து இது ஆவியாகி இது போயிட்டு பெப்பரோட கலக்குது. பெப்பரோட இந்த இதனுடைய குவாலிட்டிஸை வந்து பெப்பரோட சேர்த்துடுது. அடுத்து நம்ம என்ன போடுறோம்? குப்பை மேனி போடுறோம். குப்பை மேனியில் என்னெல்லாம் இருக்குது உங்களுக்கு? கோல்டு, காஃபு இதெல்லாம் போகிறதுக்கு உண்டான எல்லா குணாதிசயங்களும் இருக்குது. ஸ்கின்க்கு ரொம்ப நல்லது இது. இது வந்து இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. இதில் வந்து கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, நிறைய இன்னும் நிறைய மூலிகைகள், நிறைய மினரல்ஸ் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க இதில் குப்பை மேனியில். நாலாவது வந்து வெத்தலை இல்லையா. வெத்தலையில் என்னெல்லாம் இருக்குது? வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் B1, B2 இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, அயோடின் இருக்குது, தயமின் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது, அயன் இருக்குது, அப்புறம் வந்து கால்சியம் இருக்குது. இதெல்லாமே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது நம்ம வந்து வெத்தலையிலேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த வெத்தலை ஜூஸ் வந்து ஆவியாகி இந்த பெப்பரோட சேரும்போது இது எல்லாமே சேர்ந்த ஒரு கலவையாக இந்த பெப்பர் வந்து என்ன இருக்குன்னா, பெப்பரோட கூட எதையும் போட்டு நம்ம அரைக்கலை, ஒன்றும் பண்ணலை. இந்த பெப்பர் வந்து இதை எல்லாத்தையும் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பெப்பரை வந்து குழந்தைங்க இது வந்து எப்படின்னா ஒரு மெடிசன் மாதிரி யூஸ் ஆகும். ஜென்ரலாக பெப்பரே வந்து ரொம்ப பெரிய ஒரு மெடிசன் வச்சுக்கோங்களேன். இது வந்து அதிகமாக எந்தெந்த நாடுகள் பயிரிடுறாங்கன்னா வியட்நாம், அப்புறம் இந்தோனேஷியா, இந்தியா, சைனா, பிரேசில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப தலை சிறந்த உணவுப் பொருள் இல்லையா? இப்போ 3 வயசு வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவர் அப்படின்னா ஒரே ஒரு பெப்பர், நம்ம இப்போ சொல்லியிருக்கோம் இல்லையா, ஆல்கலைன் மெடிக்கேட்டட் பெப்பர். இது இந்த பெப்பர் ஒரே ஒரு பெப்பர் எடுத்து பாலில் நல்லா வந்து நல்லா உரைச்சிட்டு அதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் பால்லையே இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுங்க. உரைக்கிறதுக்கு வந்து பாலை வச்சுக்கிட்டு எடுத்து கொடுக்கலாம். இதை வந்து ஒரு 3 நாளைக்கு டெய்லி கொடுக்கும்போது 7 நாள் வரையும் கொடுக்கலாம். இதை 3 நாளைக்கு நம்ம இதை கொடுக்கும்போதே வந்து எந்த மாதிரி ஃபீவர் இருந்தாலும் இவங்களுக்கு சரியாக போயிடும். 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 11 மிளகுலேருந்து ஒரு 11 மிளகு போதும். அதை ஒடிச்சு 200 ml of வாட்டரில் வந்து நல்லா கொதிக்க விட்டு அதை வந்து ஒரு 50 ml ஆகிட்டோம். அதுக்கப்புறமா இதை வந்து கொடுத்தீங்கன்னா இது வந்து ஹையஸ்ட் இம்யூனிட்டி பூஸ்டர் இல்லையா? இது வந்து ஒரு 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிரும். இது புரியுதுங்களா? 15 இயர்ஸ்க்கு மேலே இருக்கப்பட்டவங்களுக்கு பெரியவங்களுக்கு வரைக்கும் என்னென்னா ஒரு 27லேருந்து ஒரு 30 மிளகு வரைக்கும் நீங்கள் போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 300 mlலேருந்து 400 ml தண்ணியை ஊற்றி இதை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு 100 ml ஆச்சுன்னா இதை வந்து நம்ம குடிக்கும்போது என்ன ஆகும்னா பெரியவங்க வரைக்கும் இது வந்து பயங்கர இம்யூனிட்டி பூஸ்டர் இல்லையா? அதனால் வந்து இதுக்கு மிளகு வாட்டர்னே பேர். இது மிளகு தண்ணின்னு சொல்லலாம். மிளகு தண்ணியை வந்து நம்ம எடுக்கும்போது எல்லா விதமான ஃபீவர் கீவர் எல்லாமே வந்து நார்மலுக்கு வந்துடும். நம்ம ஜென்ரலாக திரிகடுகுன்றது வந்து நம்ம இந்திய முறையில் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இதில் என்ன இருக்குது? மிளகு, திப்பிலி, சுக்கு, இது 3 தான் இருக்குது. அப்போ வந்து என்னென்னா எல்லாத்துலேயுமே மிளகுன்றது வந்து அவ்வளோ இன்றியமையாத ஒன்று. கோல்டுக்கு வந்து மருந்து இல்லை, மருந்து கிடையாது. ஜென்ரலாக நம்ம வெறும் இந்த பெப்பரை வந்து எடுத்தோம் அப்படின்னாலே எல்லா விதமான கோல்டு, காஃபு அண்டு வந்து ஃபீவர் இவர் எல்லாமே வந்து நம்மளுக்கு குறைஞ்சிடும், நார்மலுக்கு வந்துடும்.
இது எனக்கு வந்த அப்புறம் தான் நான் எடுக்கணுமா, முன்னாடி எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு பெப்பரை வந்து பாலில் நல்லா உரைச்சிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது வந்து மருந்தாக வேலை செய்யும். வாரத்துக்கு ஒரு நாள் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா பெரியவங்களுக்கெல்லாம் கூட சொல்கிறேன், வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம் இந்த தண்ணியை. அதே மாதிரி ரொம்ப வயதானவங்க கூட வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள் கழித்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை கூட எடுத்துக்கோங்க, இல்லை மந்த்லி ஒன்ஸ் கூட எடுத்துக்கோங்க. எப்போவுமே எடுத்தால் 3 டேஸ்க்கு எடுங்க கண்டினியூவாக. 3 டேஸ்க்கு எடுத்திங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக வேலை செய்யும் இந்த பெப்பர் அப்படின்றது. இதை மாதிரி பண்ணிக்கிட்டு நீங்கள் பெப்பரை வந்து எனர்ஜைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வீட்டிலையே பண்ணிக்கோங்க. இதை ரொம்ப ஈஸியான முறை தான், ரொம்ப கஷ்டமான முறை கிடையாது இது. இது நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிக்கிட்டு இந்த பெப்பரை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லது. இது வந்து ஹெர்பல் இன்ஃப்யூஸ்டு பெப்பர்னு சொல்லுவோம் நம்ம. பெப்பரை வந்து எனர்ஜி ஆக்கப்பட்ட ஒன்று. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.